அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் கண் குளிர கண்டு ரசிக்க எங்களுக்கும் ஆசைதான். ஆனா அவ்வளவு தூரம் எப்படி போறது? திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில இப்போ நாங்க இல்லையே அப்படின்னு நினைச்சு கவலைப்படுறீங்களா? இதோ உங்களை பார்க்க அந்த அண்ணாமலையாரும் உண்ணாமுலை அம்மனும் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நீங்க என்ன என்னெல்லாம் வேண்டணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாத்தையும் இப்போ நம்ம அம்மா அப்பா கிட்ட மனமுருகி வேண்டிக்கோங்க. நம்ம தாய் தகப்பன்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஆனந்த தாண்டவம் ஆடுறதுக்காக இங்க வந்துகிட்டு இருக்காங்க. பரிபூரணத்தின் அடையாளமா அம்மாவும் அப்பாவும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க எதை கேட்டாலும் பரிபூரணமா நிறைவேறும். ஆஹா, காண கிடைக்காத இந்த காட்சியை காண்பதற்காகத்தான ஒரு வருஷமா தவமா தவம் இருந்தோம். ஏகாந்த ரூபனே, எங்களின் ஈசனே, எங்கள் ஏக்கமெல்லாம் தீர்த்தருளும். ஆவலோடு உன்னை காண வந்தோம். ஆர்ப்பரித்து ஆடி வரும் ஆனந்த சொரூபரே, எங்கள் வாழ்க்கையும் சதிராடுகின்றதையா. எங்கள் வாழ்க்கையை நிலைபெற செய்ய எங்களுக்கு நிம்மதியை வழங்க வாரும். அம்மையப்பனே, நீங்கள் ஆடி வருகின்ற இந்த ஆட்டத்தைக் கண்டு எங்கள் மனக்குறைகள் எல்லாம் ஓடிவிட அருள் புரியும். நாடி வந்து உம்மை காண நிற்கின்றோம் ஐயா, எங்கள் வாழ்வில் நன்மைகளை அருளும். ஒரு நாள் நானும் உங்களை நேரில் வந்து காண அருள் புரிய வேண்டும். இன்று வீட்டிலிருந்தே உன்னை கண்டு தரிசனம் செய்கின்றேன். எங்களது வினைகள் யாவற்றையும் நீக்கி நாங்களும் நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ அருள் புரியும். ஓம் அண்ணாமலையாருக்கு அரோகரா, ஓம் உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாய.